ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம பாத்ரூம் க்ளீனை பார்த்துடலாம். நான் வந்து மீஷோவில் வாங்கியிருந்த கிச்சன் க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்யூடு வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்ரூம்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். பாத்ரூம் டைல்ஸு, கரை இது எல்லாமே கூட போயிடும். அதே மாதிரி கிச்சன் ஸ்டேஜில் இருக்கிற கரையெல்லாம் கூட சுத்தமாக போயிடும். இப்போ வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்திருக்கோம் வீடியோ. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இதுதான் வந்து கிச்சன் க்ளீனிங் அப்படிங்கிற லிக்யூடு. இது வந்து பாத்ரூம் ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிவிட்டு ரஃப்பாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் நம்ம அதை வாஷ் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சதுக்கப்புறம் தான் நல்லா தேய்க்கணும். அதுக்கப்புறம் தேய்ச்சோன்னா அழுக்கு அழுக்கு போயிடுது எல்லாமே. இந்த மாதிரி தேய்க்கும் போதே நல்லா வருது பாருங்கள். நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி அலசி விட்டுடலாம். எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள். வாஷ் பண்ணதுக்கப்புறமா வைஃபர் எடுத்து நம்ம தொடச்சி விட்டுடலாம். எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம தேய்ச்சிட்டு இந்த மாதிரி அலசி விட்டுட்ருக்கோம். சூப்பராக எல்லா அழுக்கும் போயிடுச்சு. எப்போவுமே வந்து மந்த்லி ரெண்டு முறையாவது நம்ம இந்த மாதிரி பாத்ரூம் வாஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. கதவுல கீழ் பகுதியில் மட்டும் கொஞ்சம் போகலை, ரொம்ப அழுக்கு இருந்தது. அடிப்பகுதியில் மட்டும் கொஞ்சம் அப்படியே இருக்குது, அது போகலை. அடுத்தடுத்து போடும்பொழுது கிளியர் ஆகிடும். மற்றபடி ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே அழுக்கு சுத்தமாக போயிடுச்சு. உங்களுக்கே பார்க்கும்பொழுது நல்லாவே தெரியும்.
அவ்வளோதான். நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் தள்ளி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி விட்டாச்சு. அழுக்கு கரை எல்லாமே போயிடுச்சு. கதவுல மட்டும் கீழ்ப்பகுதியில் கொஞ்சம் லைட்டாக அழுக்கு தெரியுது நல்லாவே. ஏன்னா ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்தது அது. இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.